என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் இரண்டு உதவிகளை வந்து வழங்க போகிறோம். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒரு பாட்டோட ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் இன்னொரு சங்க சங்கீத சக்கரவர்த்தின்னு சொல்லும் வரைக்கும் நான் பாடிக்கொண்டே தான் இருப்பேன். அதை எப்போ அந்த அங்கீகாரம் கிடைக்குதோ அப்போ தான் நிறுத்துவேன். அப்புறம் பாட்டை பாடிட்டு அப்படியே போய் உதவியை வந்து செய்திருவோம். ஆஹ் என்ன பாட்டு படிப்போம்? இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் நனைக்கின்றதே, உள்ளங்கையில் உருகும் நீர் போல் என்னுயிரும் கசிவதென்ன, இருவரும் ஒரு முறை காண்போமா, இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா, கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா பிழையா, பதில் நீ சொல்லையா. அந்த வரி மார்கழி திங்கள் அல்லவா, அந்த பாட்டோட இடவரி. ரைட், இப்போ நாங்கள் ஆறாற்ற உதவியை வந்து வழங்க போகிறோம் அப்படின்றத வந்து பார்ப்போம். பாட்டு எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஓ, இன்றைய தினம் வந்து யார் யாருடைய உதவிகளை வந்து வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கஸ்தூரி கனார், கஸ்தூரி கனார்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு மே இருபது, மே அஞ்சாம் மாதம் இருபதாம் தேதி அவர்களுடைய அந்த திருமண நாள். அந்த திருமண நாளை சிறப்பிக்கிற விதமாக இங்கே உள்ள ஒரு உறவுகளுக்கு என்னுடைய வீடியோவில் பதிவு செய்து வீடியோவை பார்த்த உறவுகளுக்கு வந்து அஹ், உதவியை வந்து வழங்கி இருந்துச்சுன்னா அதைத்தான் இன்றைய தினம் வந்து கொண்டே கொடுக்க போகிறோம். அந்த உதவியையும் அதே போல் இரண்டாம் ஆண்டு நினைவு, இரண்டாம் ஆண்டு நினைவு நாள் யாருடையதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்து தம்பி புண்ணியமூர்த்தி, முத்து தம்பி புண்ணியமூர்த்தி என்று சொல்லக்கூடியவருடைய ஆஹ், இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். அந்த இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய மனைவி, ஆஹ், மூன்று பிள்ளைகள், மருமகள், மருமகன், ஆஹ், பேர குழந்தைகள் லண்டனில் இருந்து ஆஹ், ஒரு உதவியை வந்து செய்திருக்கணும். இந்த இரண்டையும் தான் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவை வந்து கடைசி மட்டும் பாருங்கள். ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவிக்கிறேன். வாங்க உதவியை வழங்கலாம். ஓ ஐயா வணக் வணக்கம்.
வணக்கம்.
ஓ ஐயாவுக்கு வந்து கிணறு நான் எடுத்துட்டீங்களா வெளியே?
ஓ.
ஆ
ஓ, நாய் உடனே
அடுத்த நாளே எடுத்துட்டீங்க.
ஓ.
பொறிஞ்சிடாதா? ஆ ஆ. இது மழையில் பெய்ததில் வந்திருக்கோ தண்ணி?
ஆ,
மழையில் பெய்ததில் வந்திருக்கோ? மழை ஓ இல்லை, கிண்டினதுக்கு பிறகு வந்தது.
இல்லை தண்ணியா கிண்டியில் வந்து கிண்டின பிறகு
ஆ, கிண்டினதுக்கு பிறகு வந்திருக்கு.
கிண்டினா பிறகு அப்புறம் மண் எடுத்தாச்சு. அங்கே பாருங்க,
ஆ, அங்கே இழுத்து தள்ளி இருக்கேனே. என்னத்தை வச்சு எடுத்த நீங்கள்?
லேண்ட் மாஸ்டர் லேண்ட் மாஸ்டர் வந்து ஒரு அஞ்சு கூலி
லேண்ட் மாஸ்டரா? அஞ்சு கூலி எவ்வளோ முடிஞ்சுது?
ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபா. ரெண்டு நாள் இழுத்தது.
ரெண்டு நாள் இழுத்த நீங்கள்?
ம்.
ரெண்டு நாள் இழுக்க ஓகே வந்துட்டு தண்ணி.
ஓ, தண்ணி பிரச்சனை இல்லை.
இப்போ தண்ணி பிரச்சனை இல்லை.
தண்ணி பிரச்சனை இருக்குது, குடிக்க இயலாது.
இதை குடிக்க இயலாது.
ஓ
தோட்டங்கள் இதுகளுக்கு மரக்கன்றுகளுக்கு பயன்படுத்தலாமே.
ஓ,
வாங்க. ஓ, இது எந்த முகவரி இது?
தேராவில்.
ஓ, தேராவில் என்று சொல்லக்கூடிய இடத்துல, தேராவில் தேக்கங்காடு துயிலும் இல்லத்துக்கு நேரம் முன்னால்.
தேக்காவில் தேக்காங்காடு துயில் இல்லத்துக்கு முன்னுக்கு.
ஓ, முன்னுக்கு இருக்கிற இடத்துல தான் ஐயா இருக்கிறார். ஐயாவோட பதிவு வந்து ஆரம்பத்தில் வந்து போட்டிருப்பேன். ஓ, குடிக்கிற தண்ணி அள்ளி கொண்டு வச்சிருக்கிறீங்களா? என்ன
ஆமாம் ஆமாம்.
ஆள் இதில் தான் கட்டி வச்சிருக்கிறதோ?
ஓ ஓ ஓ, அவர் இதெல்லாம் கட்டி வைக்கிறேன் இல்லாட்டி.
செக்யூரிட்டி பாதுகாப்புக்காகத்தான்.
ஓ ஓ,
ஆ, உள்ளுக்கு இறக்குறையில் வெளியே விடுறையில் இதில் தான்.
இல்லை, வெளியில் விடுறதான் காலையில் திறந்து விட்டுட்டு.
ஆ ஆ இது இதுதான் குடி தண்ணி.
ஓ, இதான் கொடுத்த தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
ஓ, ஐயா வந்து குடி தண்ணி கேட்டிருந்தார். அதே மாதிரி குழாய் கிணறு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன் நீங்கள் என்ன?
ஓ
குழாய் கிணறு உதவி ஒன்றும் வரையில் ஐயா. குழாய் நான் பதிவு போட்டு பதிவு ஊடாகத்தான் உதவியை வந்து செய்கிறது. அப்போ உங்களோட நிலப்பாட்டை பார்த்து கஸ்தூரி கனார், கஸ்தூரி கனார்ன்னு சொல்லக்கூடியவ கனடாவில் இருந்து கல்யாண நாள், அவாட அந்த கல்யாண நாள் மே இருபது, மே இருபதாம் தேதி கஸ்தூரி கனார் என்று சொல்லக்கூடியவங்களோட கல்யாண நாள், திருமண நாளுக்கு வந்து அப்போ உங்களுக்கு உங்களோட வீடியோவை பார்த்துட்டு ஐயாவுக்கு ஒரு லட்சம் ரூபா பணம் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ
அப்போ இருபதாம் தேதி மே இருபது அவாட அந்த திருமண நாள்.
ஆ ஆ
அந்த திருமண நாளில் ஏதாவது ஒரு இது செய்யணும்னு சொல்லி அப்போ இதை வச்சு என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்?
குழாய் கிணறு தான் அடிப்பு.
குழாய் கிணறு இதோட மீ மீதி பணத்தையும் சேர்த்து அதுதான் உங்களுக்கு தேவையான ஒன்று.
ஆ ஓ ஓ,
பாருங்கள் இதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஒரு கண்ணுங்க.
கூட இருக்குன்னு சொன்னது.
ஒரு லட்சம் இருக்கு. ஓ, ஒரு லட்சம் ரூபா பணத்தை கஸ்தூரி கனார், கஸ்தூரி கனார் என்று சொல்லக்கூடியவங்களோட மே மாதம் இருபதாம் தேதி அவர்களுடைய திருமண நாள். அந்த திருமண நாளை சிறப்பிக்கிற விதமாக இங்கே உள்ள உறவுகளுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ஐயாட பதிவு வந்து போட்டிருப்பேன். நீண்ட காலமாக அவர் அந்த கை கழுத்தில் ஒரு பட்டை வச்சு அதே மாதிரி சுயமாக சைக்கிளில் போய் ஒரு தொழில் செய்து நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த பகுதியில் உள்ள எல்லாருக்குமே அவரை வந்து தெரியும். பவாட நிலப்பா அவர்கிட்ட நிலப்பாட்டை பதிவு செய்து போடக்குள்ள அதை பார்த்துட்டு அவருக்கு அந்த உதவியை வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனக்கு வந்து குழாய் கிணறு தான் கேட்டிருந்தார். அப்போ இப்போ கொடுத்துருக்கோம்.
ஒரு லட்சம் ரூபா
ஆனால் இந்த இடத்துக்கு மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேலே முடியுமே.
இல்லை ரெண்டு லட்சம் ரூபா முடியுமென்றிருக்கிறோம்.
ரெண்டு லட்சம் ரூபா குழாய் கிணறு போடுறதுக்கு மட்டும்,
ஓ ஓ குழாய் கிணறு போடுறது.
போட மட்டும்.
ஓ
நீங்கள் அதுக்கு பைப் எல்லாம் இறக்கி அந்த தண்ணிக்குள்ளே போடுற மோட்டர் எல்லாம் வேண்டி செய்கிறேன்னு சொன்னால்
இல்லை இல்லை, இந்த குழாய் கிணறு அடிக்கிறேன்டா எல்லாமே ஒரு அடிக்கு எவ்வளோ ஐயா ஒரு குழாய் கிணறு அடிக்க?
இல்லை இல்லை சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. மூன்றரைக்கு மேலே வரும் இந்த இடத்துக்கு. நான் இந்த இடத்துக்கு அடித்து கொடுத்துருக்குறேன். இதுக்கு பக்கத்தில் அடித்து மோட்டர் எல்லாம் போட்டு கொடுத்துருக்குறேன். மூன்றரைக்கு கிட்ட நீங்கள் மோட்டர் எல்லாம் அது குறைஞ்ச அளவில் போட்டிங்கன்னா ஒரு ரேட், அதுவே கூடிய அளவில் ஒரு ரெண்டு இன்ச்சு மோட்டர் மாதிரி பாவிச்சு பைப்பெல்லாம் இறக்கி நீங்கள் செய்கிறேன்னு சொன்னால் இந்த பகுதிக்கு ஈஸியில் அடித்து கொள்ள இயலாது. பொரியும் மணல் இது மாதிரி பொரியும். அப்புறம் எல்லா குழாய் கிணறுக்காரரும் செய்து கொள்ள மாட்டாங்க. அப்போ நீங்கள் இறக்கம் முதல் பேசி இறக்குங்க, சரியா? பேசி இறக்கிட்டு என்ன இடையில வந்து சும்மா
இல்லை, நான் இப்போ அவங்க ஒரு பிடிச்சி கேட்டேன், அவர் ஒரு அடிக்கு ஒரு
ஒவ்வொரு இடத்துக்கும் வேறுபடும். இந்த இந்த இடத்துக்கு ஒரு ரேட்
ஓ நூற்றி நாற்பது ரூபாய், ஆயிரத்தி நாற்பது ரூபா, ஆயிரத்தி நானூறுரூவான்ட்டு.
ஆயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய் கூட, அறுநூறுலேருந்து கூட போகுது ஒரு அடிக்கு.
ஆ
ஆ ஓ குறைஞ்சது நூற்றி முப்பது அடி இதில் அடிப்பாங்க. நூற்றி முப்பது அடி இந்த இடத்துக்கு அடி. இது கொஞ்சம் உயரம் இல்லை தேராவில். இந்த இந்த உயரமாக இருக்கிறபடியாக இது இதிலேருந்து அங்கால கொஞ்சம் தள்ளினா அது ஒரு குறிப்பிட்ட அளவில் வரும். அப்படி இடத்துக்கிடம் மாறுபடும். ஒருக்கா நீங்கள் பார்த்து எதில்
அப்போ என்ன செய்வோம்? இந்த கிள கிணத்தை கட்டுவோமா?
இது நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களோட அனுபவத்துக்கு. இது உங்களுக்கு இந்த உங்களோட வீடியோ பார்த்து அவை வந்து தந்திருக்கணும் இந்த பணத்தை. இதை வச்சுக்கொண்டு இது நீங்கள் எப்படி இவ்வளோ காலம் வாழ்ந்துருக்கிறீங்க உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. என்ன செய்யணும் அடுத்து?
இல்லை என்னண்டா இப்போ எனக்கு குழாய் தான் முக்கியம்.
ம்
இந்த மிதிகாலத்துக்கு என்ன செய்வோம் யோசனை. ஆனால் குழாய் ஓ வத்திரும் கிணறு வந்து இப்போ குளம் இறங்க கிணறு வத்திரும்.
வத்தி போயிடும் தண்ணி கிணறுல. அப்படியா?
அதுக்கு பிறகு மழைக்கும் இடிஞ்சும் விழுந்துடும், மழைக்கு இடிஞ்சும் போயிடும்.
குளமரம். சரி, இருக்கட்டும். நீங்கள் இதை வச்சிருங்க. எதுக்கும் உங்களோட கிணத்து தேவைக்கண்டே வச்சிருங்க. இதை இந்த பதிவும் போடுவேன் நான். அப்போ இந்த பதிவை போட்டு இதன் ஊடாக மேலதிக உதவி ஏதாவது உங்களுக்கு கிடைச்சா அதை வந்து பெற்றுத்தாரன். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஒரு ஒரு மாதம் பாருங்கள். ஒரு மாதம் பார்த்துட்டு இல்லாட்டி நீங்கள் ஏதாவது உங்களோட வேலையை வந்து செய்து உங்களுக்கு பிரியோசனமானதாக பயன்படுத்துங்க.
சரி,
மீண்டும் மீண்டும் அந்த கஸ்தூரி கனாரன்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் அதே மாதிரி திருமண நல்வாழ்த்துக்களையும் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
தன்றி கொள்கிறோம்.
ஆ
மீண்டும் மீண்டும் கத்தூரி கணாருக்கு நாங்கள் நான் நன்றி கூறி அவருக்கு மீண்டும் மீண்டும் வாழ்த்து சொல்லி அவ வாழ்த்துறேன்.
கனார். சரி சரி, சந்தோஷம் தானே?
சந்தோஷம் சந்தோஷம்.
ஓகே,
நீங்கள் உதவி செய்ததற்கு நன்றி, உங்களுக்கும் சந்தோஷம். நன்றி நன்றி.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறீங்க. சரியா. இரண்டாம் ஆண்டு நினைவு அமரர் முத்துத்தம்பி புண்ணியமூர்த்தி, முத்துத்தம்பி புண்ணியமூர்த்தி என்று சொல்லக்கூடியவருடைய இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். அந்த இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை சிறப்பிக்கிற விதமாக அவருடைய மனைவி, பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகள் லண்டனில் இருந்து இன்றைய தினம் இருநூறு பேருக்கு அழகான ஒரு சமைத்த சைவ உணவை வந்து வழங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்கள். அதைத்தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய பகுதியில் உள்ள மக்களை ஏற்பாடு செய்து இருநூறு பேருக்கான சமையல் செய்து அதே மாதிரி நூறு தண்ணி போத்தல், நூறு ஐஸ்கிரீம் இதை வந்து வழங்கி வச்சுருந்தாங்க எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய அந்த கிராமத்துக்கு. அதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்குறீங்க. ம்
வானத்தில் எல்லாம் சாப்பிட்டு நைட்டு.
ம் சரியா. ரெண்டாம் ஆண்டு நினைவு நாள் அமரர் முத்துத்தம்பி புண்ணியமூர்த்தி, முத்துத்தம்பி புண்ணியமூர்த்தி என்று சொல்லக்கூடியவருடைய பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவருடைய ரெண்டாம் ஆண்டு நினைவு. அந்த ரெண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை சிறப்பிக்கிற விதமாக இருநூறு பேருக்கான சமையல், இருநூறு பேருக்கான சமையல், நூறு தண்ணி போத்தல், நூறு ஐஸ்கிரீம், நூறு தண்ணி போத்தல், நூறு ஐஸ்கிரீம், இருநூறு பேருக்கான அழகான சமைத்த சைவ உணவை வந்து தயார் செய்திருக்கிறோம். அது எங்களுடைய கல்லாறு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் வந்து வழங்கி வைக்கிறேன்.
இந்த உதவியை வந்து வழங்கினது அவருடைய மனைவி, பிள்ளைகள், மருமக்கள், மருமகன், பேர குழந்தை, இவர்களெல்லாம் இணைந்து இந்த லண்டன்ல இருந்து இந்த நிதியை வந்து தந்திருந்தார்கள். இப்படி ஒரு இருநூறு பேருக்கு சமையலை வந்து வழங்குங்க. உரும்புராய் தெற்க வந்து சொந்த இடமாக கொண்டவர்கள். ரைட், நீங்கள் இதுல என்ன விஷயம் சொல்லுங்க.
மூன்று சில்லு சைக்கிள் உண்டுன்னா நான் ஏதாவது தான் எனக்குள்ள ஓடி ஆடி செய்து கொள்வேன்.
நீங்க எந்த இடம்? இந்த இடம் தானா?
ஓ, நான் புன்னநீராவி
புன்னை நீராவி. இருங்க இருங்க ஐயா, இருங்க இருங்க. ஓ ஐயா வந்து இங்க உணவு
புன்னநீரா புன்னநீராவில் தான் இருக்கிறேன்.
புன்னை நீராவி தான் இருக்கிறீங்க.
புன்னநீராவி இதில் இங்கே தொங்கல்.
நீங்களும் யார் யார் இருக்கிறது?
யார்? நான் தனியே தான் தனியாக தான் இந்த பிள்ளைகள்கிட்ட வந்து இருக்கிறேன்.
நீங்க தனியாக தானா?
இப்போ ஆ அங்கே அங்கே ஒரு பிள்ளைகிட்டையும் வந்து இருக்கிறேன்.
யார் பிள்ளைகள்? உங்களோட பிள்ளைகள் நான்.
எந்த பிள்ளை இல்லை, எல்லாம் கல்யாணம் கட்டிட்டாங்க. அவங்க இப்பெல்லாம் குடும்பமாக இருக்கிறாங்க. நம்மளை கவனிப்பார் யாரும் இல்லை. நான் நல்லா இருந்தேன். சந்திரனை கேட்டால் தெரியும்.
என்ன செய்த நீங்கள்? என்ன வேலை செய்த?
நான் கம்மால வேலை தான் செய்தேன்.
ஆ ஆ
கம்மால ராசநாயகம்ண்டா தெரியும், என்ன எல்லாத்துக்கும் தெரியும். அப்படியெல்லாம் தொழில் செய்து கொண்டு இருந்தேன். இப்போ அந்த ஒரு கையும் ஒரு காலும் இல்லாது இருந்தால் போல் இழுத்துருச்சு.
ம்
எல்லாம் அண்டையிலேருந்து எனக்கு எழுபத்தி நாலு ஆகுது.
எத்தனை வயது உங்களுக்கு? எழுபத்தி நாலு வயது.
ஆ
இன்றைக்கு சந்திரனை இங்கே வர சொல்லி சொன்ன வேற?
ஆ சந்திரன் நான் மூன்று கிழமைக்கு முதல்ல நான் வந்து வந்தேன். நான் வந்தேன், உங்களை சந்திக்கலை.
ம்
ஊர் அலுவலாக நீங்கள் தெரியல. இப்போ நான் அங்கே மெனக்கிறது இல்லை உங்களை.
ஆ
எங்கே அங்கே இங்கே ஓட்டுறதுனால நாங்கள் கேட்கவும் இல்லை, உங்களை பார்க்கவும் இல்லை, நான் சந்திக்கவும் இல்லை.
ஓ இப்போ என்ன மாதிரின்னு சொன்ன ஐயா, இப்போ நான் ஏன் இந்த பதிவு வந்து இது வீடியோ பதிவு செய்கிறேன்.
ஆ
இப்போ இந்த பதிவை வந்து நான் போடுவேன்.
ஆ
போட்டு இதை பார்த்து யாராவது நீங்கள் சொன்ன விஷயத்தை வந்து பார்த்து உங்களுக்கு வந்து முன் வந்து உங்களுக்கு என்ன கேட்ட நீங்கள்
மூன்று சில்லு சைக்கிள்ண்டா நான் உருட்டி போனேன், நான் நடக்கல. என்ன ஓ அது தெரியாது.
இந்த கையால் சுற்றி சுற்றி ஓடுறதோ? ஆ அது என்ன விலை? அது எங்கே எங்கே கிடக்குதா? யார்கிட்டையும் பாவிச்சது
அது கிடக்கிறது கிடக்காது. நாங்கள் பின்ன அங்கே போகிறது தெரியாது.
தெரியாது.
நாங்கள் அதுக்கெல்லாம் நான் மினக்கடை இல்லை. நான் என்னால் இயலாதுக்குன்னு எங்கேயுமே போக இயலாது. பாருங்கள், இந்த விஷமடுக்கு போகணும்னாலும் நான் போய்க்கொள்ள இயலாது.
ஆ
இல்லை விதானங்கிட்ட ஒரு பதவி வேணும்னாலும் நான் போய்க்கொள்ள.
இப்போ என்னத்தில் வந்த நீங்கள் இங்கே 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 என்னத்தில் வந்த நீங்கள்?
யார் மோ இதுகள்ட்ட யார்கிட்டயா கேட்டு மோட்டர் சைக்கிளில் வர்றது, ஏறி வருவேன்.
ஏறி வர்றது
அப்புறம் அங்கே போகணும்னா ஏறி மோட்டர் சைக்கிளில் போவேன்.
திருப்ப கொண்டே நீங்கள் இறக்குறது.
அப்படி தான் வேலை.
ஓ அப்போ உங்களுக்கு மூன்று சில் வண்டில் மாதிரி யாராவது வேண்டி தந்தால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ஓ ஓ சந்தோஷம்னா என்னமாவது ஏதாவதுன்னா செய்து கொள்ளுவேன். அங்கே ஒரு வாழைக்குலையோ இல்லை அது இதாக தானே என்ன இந்த கை செலவுக்கு அஞ்சு பத்து ரூபா தேடிக்கொள்ளலாம் தம்பி.
ஓ ஐயா ஐயா வந்து இப்போ இதில் இருந்தவர். அப்போ என்ன சந்திக்கணும் சந்திக்கணும்னு சொல்லி நினைச்சவர்னு சொல்லி சொல்லியிருந்தார். அவருக்கும் அந்த மூன்று செல்லு வண்டில் கம்மால வேலை செய்தவராம். இப்போ கையங்காலுமே இயங்காத முடியாத ஒரு நிலப்பாட்டில் இருக்கிறார். அப்போ ஒரு மூன்று செல்லு வண்டில் மாதிரி யாராவது உங்களோட ஒரு நல்ல நிகழ்வு கொண்டாட்டங்களில் வந்து அவருக்கு வந்து வேண்டி வழங்கலாம். தானே இது செய்து தெரிய தானே பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. உங்களுக்கு ஆட்ட உதவியும் இல்லை என்ன ஐயா?
ஆ ஆ யார் ஒவ்வொரு பிள்ளைகளோட தான் இருக்கிறது.
யாரோட இருக்கிறீங்க நீங்கள்? மாறி மாறி இருக்கிறது.
மாறி மாறி இங்கே இருப்பேன், அங்கே இருப்பேன், இப்படி தான் இருக்கிறது. ரெண்டு பொடியங்க இருந்தாங்க, ரெண்டு பொடியங்க செத்து போனான். இப்போ இப்போ கிட்ட இப்போ நாலு மாதம் அஞ்சு மாதம்.
இன்றைக்கு யார் சந்திரனையா வர சொன்னது?
ஓ
ஆ சாப்பாடு சாப்பாடு.
சந்திரனும் தம்பி தான்.
ஆ சொந்த தம்பியா?
பேர் இல்லை, ஒன்றோட தம்பி. ஆ
ஒன்றை விட்ட தம்பி.
ஆ அவ
சரி சரி ஐயா,
என்ன செய்ய இப்படி இருக்கிறேன். ஏதாவது உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும்.
சரி ஐயா, சரியா. இந்த பதிவை போடுறேன்னு அதை பார்த்து யாராவது முன் வந்தால் கட்டாயம் பெற்று தரேனே. சரி.
நான் என்னாலும் மாங்காய் தேங்காயெல்லாம் கொண்டு போய்
தான் வித்து ஏதாவது ஒன்று செய்யணும்.
தான் ஏதாவது வித்து சண்டை செல்லாக பார்த்துக்கொள்வோன்ற அப்படி என்ன கதைக்க சொல்லி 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 சொன்னார்.